திண்டுக்கல்லில் திருவருட்பேரவை சார்பாக இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் திருவருட்பேரவையின் சார்பாக ரமலான் மாதத்தை முன்னிட்டு இன்று கடைசி நோன்பாக இப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவருட்பேரவையினுடைய தலைவர் ரத்தினம் தலைமை தாங்கினார். இவ்விழாவிற்கு இணைச் செயலாளர் திருவருட்பேரவை திபுசியஸ், பொருளாளர் என்எம்பி காஜா மைதீன், துணைத் தலைவர் முகமது யூசுப் அன்சாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு விருந்தினராக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ஆர்விஎன் கண்ணன், திண்டுக்கல் மாநகர முதல் பெண் மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நோன்பு திறக்கும் நேரம் வந்தவுடன் துவா ஓதப்பட்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நோன்பு கஞ்சி, பலரச பானங்கள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இவ்விழாவில் திருவருட்பேரவையினுடைய தலைவர் ரத்தினம் பேசுகையில், இவ்வுலகில் முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இவ்வுலகத்திற்கு அல்லாஹ் ஒருவனே இறைவன் என நம்பிக்கையுடன் வாழ்கின்றனர். சக்காத்து எனப்படக்கூடிய பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் அனைவருக்கும் வரவேண்டும் என கூறப்படுகிறது. ஒவ்வொரு முஸ்லிமும் மெக்கா மதீனாவிற்கு சென்று வர வேண்டும் என்று எண்ணம் உள்ளது என அவர் முஸ்லிம் மார்க்கத்தை பற்றி சிறப்பான ஒரு சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திருவுரைப் பேரவையின் சார்பாக ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். விழாவில் சித்தாரா மகாலுடைய உரிமையாளர் அமானி அபு அயூப் அன்சாரி அவர்கள் நன்றி கூறினார்.
இறை தூதர் நாம் மாண்பு. இந்த இரண்டு வரிகளிலே ஐந்து ஐந்து கட்டளைகளும் அடங்கி விடுகிறது. எப்படி என்றால், இறைவனை தொழுவது என்கின்ற அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது இறைவன் அல்லாஹ் ஒருவரே என்கின்ற செய்தி, அதற்கு அடுத்து ரமலான் மாதத்திலே நோன்பிருப்பது, ஹஜ் யாத்திரை செல்வது, அதை போல ஏழைகளுக்கு சக்காத்து என்று சொல்லக்கூடிய உதவி செய்வது போன்ற இந்த ஐந்து கட்டளைகளுமே இந்த இரண்டு வரிகளிலே முடிந்து விடுகிறது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அறிந்தவரை இந்த ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பதன் மூலமாக நம்முடைய ஆன்மா தூய்மை பெறுகிறது என்கின்ற செய்தியை இஸ்லாத்து சொல்லுகிறது.